ஆர்த்ரைட்டிஸு, ஹார்ட் ஃபெயிலியர், கேன்சர், இப்படி நோய்களை வச்சு தான் அதிகமாக காய்கறிகளை நம்ம வந்து முன்னிறுத்தி இருக்கிறோம். ஏன்னா அப்போ தான் கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. இப்போ 12 மண்டலங்கள் இருக்குது உடம்புல, 12 மண்டலங்கள் இருக்குது. ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு காய் சிறப்பாக வந்து அதை செயல்படுத்த வைக்கும். நம்ம சொல்கிறது வந்து முக்கியமாக 12 காய்கறிகள் சொல்கிறோம். இயல்பாகவே காய்கறிக்கு சுகரை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. இந்த 12 காய்கறிகள் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரகமாக இருக்கும். 3 ரகமாக பிரிச்சுக்கலாம். அதாவது வெண்பூசணிக்காய், பரங்கிக்காய், தேங்காய், இது ஒரு ரகம். கத்திரிக்காய், கோவக்காய், எலும்பிச்சம்பழம், இது ஒரு ரகம். கொத்தவரங்காய், முருங்கை, வெண்டை, இது ஒரு ரகம். புடலங்காய், பீர்க்கங்காய், வாழைக்காய், இது ஒரு ரகம். இப்படி எல்லா வித நோய்களுக்குமே வந்து காய்கறிகள் நிச்சயம் வந்து வழிவகை செய்யும், உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கும். உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஆரோக்கியமாக இருக்க வச்சுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அனைவருக்கும் பிற்பகல் வணக்கம். என்னை வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி ஸ்பீச்சஸ், சொற்பொழிவு, பேச்சு பேசுகிறதுக்கு கூப்பிடுவாங்க. பொதுவாக நான் மறுத்துருவேன். அது கூப்பிட்றவங்களுக்கு நம்ம என்ன பேச போகிறோன்னு அவங்களுக்கு தெரியாது, நம்ம யாருன்னு அவங்களுக்கு சரியாக தெரியாது. ஆனால் நான் கலந்து கொள்ளக்கூடிய, தவிர்க்காமல் எப்போவுமே சரின்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி எல்லாமே ஈஷாவுக்கு மட்டும்தான். வேறு எங்கேயும் நம்ம வந்து கலந்துக்கிறது இல்லை. இந்த நிகழ்ச்சியில் காய்கறிகளினுடைய மகத்துவத்தை சொல்ல வேண்டியது எப்படி எளிமையாக சொல்லலாம் அப்படின்னு நான் பல விதத்தில் நோய்களை வச்சு வச்சு சொல்லியிருக்கிறோம். என்னென்னா sugar, pressure, thyroid, arthritis, heart failure, cancer, இப்படி நோய்களை வச்சு தான் அதிகமாக காய்கறிகளை நம்ம வந்து முன்னிறுத்தி இருக்கிறோம். ஏன்னா அப்போ தான் கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு காய்கறிகள் வந்து எந்த நோயை சரிப்படுத்தும்னு சொல்கிறப்ப தான் அதுக்கு மகத்துவம் வருது. அதை பற்றின ஒரு அறிமுகம் மட்டும் கொடுத்துட்டு அந்த காய்கறியினுடைய இன்னொரு பக்கத்தில் நம்ம வந்து பார்ப்போம். ஏன் காய்கறி முதல்ல? நிறைய சிறுதானியங்கள் இருக்குது, கீரை வகைகள் இருக்குது. ஏன் காய்கறிகள் சாப்பிட்ணுன்னா, கிட்டத்தட்ட கீரைகளும் காய்கறிகளும் வந்து அதிகமாக நார்ச்சத்து. ஏன்னா இன்றைக்கி வந்து நார்ச்சத்து இல்லாத உணவு தான் இப்போ வந்து ட்ரெண்டு. நார்ச்சத்து குறைவாக இருக்கிறது பயிறு, பருப்பு, கடலை. நார்ச்சத்தே இல்லாத உணவுன்னா அசைவம். இப்போ இந்த நார்ச்சத்து இல்லாத உணவு தான் இன்றைக்கி உலகத்தில் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து கௌரவமாகவும் மாறிட்டுருக்கு. ஏன் நார்ச்சத்துள்ள உணவு எடுத்துக்கணும் அப்படின்னா, பொதுவாக சுகர்னால என்ன, சீக்கிரமாக வந்து சர்க்கரை வந்து ரத்தத்தில் கலக்குது. அது உடம்புல இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் வந்து உள் உறிஞ்சிறதில்ல. அதனால் ரத்தத்திலே கலந்து கடைசியில் சிறுநீர் வழியாக போகுது. அப்போ ஏன் வந்து உடனடியாக அது ரத்தத்தில் கலக்குதுன்னா, நம்ம சாப்பிட்ற உணவில் நார்ச்சத்து குறைவாக இருக்குது அல்லது நார்ச்சத்தே இல்லை.
அப்போ நார்ச்சத்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னால் அது காய்கறி தான். காய்கறிகள் சாப்பிட்றப்போ நிச்சயம் சுகர் கண்ட்ரோல் ஆகும், குணமாகும், ரிவர்ஸ் ஆகும். நம்ம சொல்கிறது வந்து முக்கியமாக 12 காய்கறிகள் சொல்கிறோம். இந்த 12 காய்கறிகளில் எந்த காய்கறி சாப்பிட்டாலுமே சுகர் கண்ட்ரோல் ஆகும். கண்ணை மூடிட்டு எந்த காய்கறி சாப்பிட்டாலும் கண்ட்ரோல் ஆகும். குறிப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு பார்த்து சரிப்படுத்துறது வேற. இயல்பாகவே காய்கறிக்கு சுகரை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது, சுகரை ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது. இந்த 12 காய்கறிகள் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரகமாக இருக்கும். 3 ரகமாக பிரிச்சுக்கலாம். அதாவது வெண்பூசணிக்காய், பரங்கிக்காய், தேங்காய், இது ஒரு ரகம். கத்திரிக்காய், கோவக்காய், எலும்பிச்சம்பழம், இது ஒரு ரகம். கொத்தவரங்காய், முருங்கை, வெண்டை, இது ஒரு ரகம். புடலங்காய், பீர்க்கங்காய், வாழைக்காய், இது ஒரு ரகம். இந்த மாதிரி வந்து புரிதலுக்காக நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ 12 மண்டலங்கள் இருக்குது உடம்புல, 12 மண்டலங்கள் இருக்குது. ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு காய் சிறப்பாக வந்து அதை செயல்படுத்த வைக்கும். உடம்புல திசுக்கள்னு சொல்லுவாங்க. அந்த திசுக்களுக்கு தேவையான சத்து தாவர திசுக்கள் இருந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம உடம்புல செரிமான மண்டலத்திற்கு தேவையான காய்கறி வந்து வெண்பூசணிக்காய், சிறுநீரக மண்டலத்திற்கு கத்திரிக்காய், நரம்பு மண்டலத்திற்கு கொத்தவரங்காய், வாயு மண்டலத்திற்கு புடலங்காய், தசை மண்டலத்திற்கு அரசாணிக்காய், தோல் மண்டலத்திற்கு கோவக்காய், சுவாச மண்டலத்திற்கு முருங்கைக்காய், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்திற்கு பீர்க்கங்காய், எலும்பு மண்டலத்திற்கு தேங்காய், நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கு எலுமிச்சம்பழம், நாளமுள்ள சிறப்பு மண்டலத்துக்கு வெண்டைக்காய், இருதய இரத்த ஓட்டத்திற்கு வாழைக்காய். இப்படி 12 மண்டலங்கள் இருக்குது. 12 மண்டலத்திற்கு 12 காய்கறி இருக்குது. இதில் ஒரு சின்ன சஜஷன் பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காயினுடைய தன்மை என்னென்னா கொலகொலப்பு தன்மை. அது கொல கொலன்னு இருக்குது. இந்த கொலகொலப்பு தன்மை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா தோலுக்கு அடியிலையும் இருக்கக்கூடிய அந்த சளிசவு படலத்துக்கு தேவை. அப்படி இருந்தால் தான் தோல் வந்து ஈரமாகவும் அந்த எலாஸ்டிசிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். இல்லைன்னா எல்லாமே வறட்சியாகவும் இறுக்கமாகவும் ஆகிடும். அப்போது வெண்டைக்காயினுடைய அந்த கொலகொழுப்பு தன்மை, எலாஸ்டிக் ப்ராப்பர்ட்டியை அதை அப்படியே சாப்பிட்டா தான் நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம வறுத்து பொரித்து சாப்பிட்றப்போ அதோடைய தன்மை நமக்கு கிடைக்காது. அப்போ இந்த எலாஸ்டிசிட்டி சுருங்கி விரியக்கூடிய தன்மை குறைய குறைய உடம்புல ரத்தம் வந்து கஷ்டப்பட்டு அதை வந்து அழுத்தி அழுத்தி நகர்த்துறப்போ உயர் ரத்த அழுத்தம் மாறுது.
போக முடியாத பக்கத்தில் ஒரு ப்ரெஷர் கொடுத்தா தான் போகும். அப்போ இந்த வெண்டைக்காயை 3 நேரம் சாப்பிட்றப்ப என்ன ஆகுதுன்னா, அதோடைய இயல்புத்தன்மை வர்றப்போ தானாகவே ரத்த ஓட்டம், ரத்த அழுத்தம் குறையும். இது இயல்பாக நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ இதுக்கு வேறு ஏதாவது ஒரு மருந்து மாத்திரைகள் சொல்லலான்னா அந்த மருந்து மாத்திரைகள் இரத்த ஓட்டத்தை மாற்றும், ரத்தத்தோடைய தன்மையை மாற்றும். ஆனால் அந்த இரத்த நாளத்தில் இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிசிட்டியை கொண்டு வராது. அப்போது உலகத்தில் இன்ன வியாதிக்கு இந்த திசுக்கு இதுதான் சாப்பிடணும்னு விதி. அது அல்லாமல் வேறு எது சாப்பிட்டாலும் சரியாகாது. இது நிதர்சனமான உண்மை. அப்போ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா வெண்டைக்காய் சாப்பிட்டு தான் ஆகணும். எனக்கு காய்கறி பிடிச்சிருக்கு பிடிக்கல, நான் விரும்புகிறேன் விரும்பலை, நான் ஏற்றுக்கிறேன் ஏற்றுக்கல, நம்புவேன் நம்ப மாட்டேன், இது பச்சையாக சாப்பிட்டா அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும், நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கலாம். ஆனால் நிகழ்காலத்தில் இதை எடுத்தால்தான் குணமாகும். வேறு மார்க்கமோ வேறு வழியோ எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை. இதை இப்படியே சாப்பிட்டா தான் சரியாகும். அதனால் காய்கறிகளுடைய மகத்துவத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த வெண்டைக்காய். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல புரதச்சத்து. இந்த புரதச்சத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய வந்து அசைவம் சாப்பிட்றாங்க, பருப்பு பயிர் வகைகள் சாப்பிட்றாங்க. இதையெல்லாம் எடுக்கிறப்போ நம்மளுடைய செரிமான ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது முக்கியம். ஒரு சிலருக்கு செரிச்சிருது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் செரிக்கும், வெகு சிலருக்கு செரிக்காமல் அது வாய்வாக மாறும். வாய்வாக மாறுறப்ப தலைக்கு ரத்த ஓட்டம் மாறி மாறி போகிறப்போ அவங்களுக்கு ரத்த நாளங்கள் தலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும், நரம்புல பிரச்சனைகளும், வாய்வு நரம்புல ஏறிக்கும், ஏதாவது ஒரு பக்கம் இழுத்துக்கும். அந்த மாதிரி புரதம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி மக்கள் வந்து நிறைய செரிக்க முடியாத புரதத்தை சாப்பிட்டுட்டு கஷ்டப்படுறாங்க. அப்போ நார்ச்சத்துள்ள புரதம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது கொத்தவரங்காய் மட்டும்தான். அப்போ அந்த கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய புரதம் உடம்புல ஒவ்வொரு திசுக்களும் உருவாக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, சாதாரண ஆற்றல் கிடையாது. இப்போ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வேணும்னாலும் அதுக்கு புரதம் வேணும், வளர்ச்சி வேணுனாலும் புரதம் வேணும். இந்த மாதிரி உடம்புல மெட்டபாலிசம், கெட்டபாலிசம், அனபாலிசம் எல்லாத்துக்குமே புரதத்தினுடைய தேவை இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். அவ்வளோ காய்ச்சலை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம எத்தனையோ விதமான மருந்துகள் இருக்குது, மாத்திரைகள் இருக்குது. ஆனால் ஒரு 4 கொத்தவரங்காயை சும்மா கடித்து சாப்பிடுங்க, ஒன்றும் பண்ணாலும் சும்மா கடித்து மென்று தான் சாப்பிடணும், ஜூஸ்லாம் போடக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது உமிழ்நீரில் கலந்து உள்ளே போக போக அவங்க உடம்பினுடைய தன்மையெல்லாம் மாறும்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை 4 கொத்தவரங்காய் சாப்பிட்டிங்கன்னா மூணாவது நாலாவது தடவை உங்களுடைய உடம்பு சூடு வந்து குறையும். ஏன்னா உடம்புக்கு தேவையான புரதத்தை அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்கறது வந்து கொத்தவரங்காய். அதனால் காய்ச்சலுக்கு நம்ம முக்கியமாக வந்து கொத்தவரங்காய் சொல்லுவோம். உடம்பினுடைய உஷ்ணத்தை கட்டுப்படுத்துறதுல கொத்தவரங்காயுடைய ஆற்றல் அபரீதமானது. உடம்பு சூடு தாங்காமல் இருந்தாலும் குளிர்ச்சி தாங்க முடியாமல் ரெண்டுத்துக்குமே வந்து கொத்தவரங்காய் தான் சொல்லுவோம். அப்போ காய்ச்சலுக்குன்னு எடுத்துட்டோன்னா ரொம்ப சிறப்பானது கொத்தவரங்காய். முக்கியமாக இதுக்கு முன்னாடி சொன்னதில் வெண்டைக்காயில் தலைவலி, ஒத்த தலைவலி, எனக்கு இந்த சேராது இப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான அதுக்கு தீர்வு வந்து வெண்டைக்காய். இன்றைக்கி மாத்திரை மருந்து அதிகமாக போகிறது வலி மாத்திரைகளுக்கும் தலைவலிக்கும் தான். அப்போ அதுக்கு ஒரு தீர்வாக வெண்டைக்காயை கொத்தவரங்காயை சாப்பிட்லாம். மூணாவதாக வந்து என்ன அப்படின்னா முருங்கை. முருங்கை வந்து ஒரு அருமையான வந்து புளிப்புத்தன்மையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. அசிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம சாப்பிட்றது எல்லாமே சமைச்சு தானே சாப்பிட்றோம். சமைச்சு சாப்பிட்றது எல்லாமே புளிப்புத்தன்மை ஏறிடும். அப்போ அந்த புளிப்புத்தன்மை ஏற்றுனதை இறக்கிறதுக்குன்னு ஒரு காய், 2 காய் இருக்குது. ஒன்று வந்து முருங்கை, இன்னொன்று வந்து வெள்ளை பூசணிக்காய். முருங்கை விதையை அந்த மேலே இருக்கிற ஓடை உடச்சிட்டு அந்த உள்ளே இருக்கிற பருப்பை வாயிலே ஊற வச்சு அது ஒரு சுவை இருக்கும். அந்த சுவையும் நம்ம உள்வாங்கணும். 20 நிமிஷம் அரை மணி நேரம் நம்ம அது உள் வாங்கின பிறகு அந்த விதை வந்து சுவை இல்லாமல் போய் நீத்து போகும். அந்த விதையை நம்ம மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட புளிப்புத்தன்மையும் நம்ம மாற்றி காட்டலாம். இப்போ இந்த புளிப்புத்தன்மை அதிகமாகிறப்ப தான் என்ன ஆகுது அப்படின்னா உடம்புல கேன்சர் நோய் உருவாகுவதற்கும் அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கட்டுப்படுத்தணும், அதை வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா முருங்கை விதை அவசியம் தேவை. இப்போ கொத்தவரங்காய், வெண்டைக்காய், முருங்கை விதை இந்த மூணுமே வந்து தவிர்க்க முடியாத காய்கறிகள். நம்ம வைத்தியத்துக்குன்னு வர்ற யாராக இருந்தாலுமே இந்த 3 காயில் ஏதாவது ஒரு காய் எழுதாமல் நான் அனுப்ப முடியாது. ஏன்னா இந்த 3ல் ஏதாவது ஒன்று தேவைப்படும். அந்த அளவுக்கு நம்ம உடம்புல நரம்பும் நார்ச்சத்தும் கெட்டு போய் கிடக்குது. இது ஏன் அதை நான் சொல்ல வரேன்னா, இந்த கொத்தவரங்காய், வெண்டைக்காய், முருங்கையை வச்சு உங்கள் உடம்புல எந்த வியாதி இருந்தாலுமே 70-60% வந்து இதிலே குணமாயிரும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு எந்த வியாதியும் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், 4 வெண்டைக்காய், 4 கொத்தவரங்காய், 4 முருங்கை விதை டெய்லி சாப்பிடுங்க. முடிஞ்சால் 3 நேரம் சாப்பிடுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு நேரம் சாப்பிட்டா கூட போதும். உங்களுக்கு இருக்கிற வியாதியை பற்றி கவலைப்படாது, நீங்கள் என்ன வியாதி வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் தொடர்ந்து காலையில் இந்த 3யுமே 4 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ரீடிங், நீங்கள் எந்த ரிப்போர்ட் எடுத்தாலுமே அது கட்டுப்படும். ஏன்னா இந்த 3த்துக்குமே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. 12 காய்கறிகளில் தவிர்க்க முடியாத இந்த 3 காய்கறிகள் வந்து நம்மளுடைய நரம்பு மண்டலத்தையும் கட்டுப்படுத்தும், உடம்புடைய மொத்த செரிமானத்தையும் கட்டுப்படுத்தும், தேவையான புரதத்தை கொடுக்கும். இதுக்கு மிஞ்சின ஒரு அமிர்தம் வந்து உலகத்தில் கிடையாது. வெண்டைக்காய், கொத்தவரங்காய், முருங்கை விதை அருமையாக இருக்கும். இது நான் சொல்கிறது வந்து ஒரு உயிர் காக்கும் மருந்தாகவும் இருக்கும். இது மட்டுமல்ல, இப்போ ரத்தம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு உடம்புல வந்து பிளேட்லெட்ஸ் குறைஞ்சிருச்சு, சிவப்பணுக்கள் குறைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து 2 நாள் 3 நாள் ரத்தம் ஏற்றுறாங்க, மறுபடி குறையுது, ரத்தம் ஏற்றுறாங்க, மறுபடி குறையுது. அந்த பையனோட அம்மா வந்து திடீர்னு ஏதோ ஞாபகத்துக்கு நமக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நாம் என்ன சொன்னோன்னா, மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்காயும் வெண் பூசணிக்காயும் ஜூஸ் போட்டு கொடுக்கணும். ஒரு மணி நேரம் கழித்து அதே பரங்கிக்காயும் தேங்காயும் ஜூஸ் போட்டு குடிக்கணும். இவ்வளோ தான் நம்ம சொன்னது. ஒரு தடவை இது கொடுத்தாங்க, மறுமுறை அது கொடுத்தாங்க, மறுபடியும் இதே மாதிரியே ஒரு தடவை ரெண்டு முறை ரெண்டு தடவை காய் கொடுத்துருக்குறாங்க. நாலாவது முறை அந்த பையன் வந்து படுத்து படுக்கையாக இருந்தவன் எழுந்துச்சு உட்காந்துட்டு எனக்கு இட்லி வேணும்னு கேட்குறான். அவங்களுக்கு வந்து மறுபடியும் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் டெஸ்ட் எடுத்து பார்த்தப்போ நல்லா மாற்றம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கானேன்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த நாளே டிஸ்சார்ஜாகி வந்துட்டாங்க. அதாவது இந்த டெங்கு இந்த மாதிரி ரொம்ப அதி தீவிரமாக உடனடியாக செயல்படலை அப்படின்னா அவங்களுக்கு என்ன வேணால் ஆகலாம் அப்படின்னு உயிர் பயம், மரண பயத்தோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட இந்த காய்கறிகள் காப்பாற்றிருக்கு. அதனால் இயற்கை வைத்தியம்னா இது மெதுவாக சாப்பிட்டு என்றைக்கோ சரியாகும் அப்படி கிடையாது. உங்கள் உடம்புக்கு நாட்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, இப்போ வரக்கூடிய சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, வாந்தி, பேதி, எந்த ஒரு நோயாக எந்த ஒரு அவசரத்துக்குமே கூட இந்த காய்கறி கேட்டுட்டு தான் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து காய்கறி காலையில் வந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரி இந்த பிரச்சனைன்னு கேட்பாங்க. நம்ம சொல்லுவோம், பிற்பகலோ மாலை பொழுதுலேயே வந்து குணம் ஆயிடுது. அப்போ அவங்க வந்து எப்போவுமே இதை மனசில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய அவசர தேவைக்கு இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இதை பழகிட்டாங்கன்னா விடமாட்டாங்க. இது எப்போ வந்து இதனுடைய பலனை கண்கூடாக பார்த்துட்டாங்க அவங்க விடமாட்டாங்க. அதனால் அவங்க வீட்டில் எப்போ போனாலுமே இந்த நம்ம சொல்லிகிட்டு இருக்கிற கொத்தவரங்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் எப்போவுமே வந்து வீட்டில் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் அவசர தேவை. இது வந்து உயிர் காக்கும் மருந்தாக இருக்கனால எப்படி கையில் காசு இல்லைன்னா தூக்கம் வராதுன்றாங்க நைட்டு, அது மாதிரி இந்த காய்கறி இல்லாமல் தூங்காதவங்க இருக்கிறாங்க, காய்கறி வாங்கி வச்சுட்டு தூங்குறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு அவசரத்துக்கு வேணும் இல்லையா? அப்படி வந்து பழகுனவங்க இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இதனுடைய மகத்துவம் தெரியல. மகத்துவம் தெரியாதனால இதை பற்றி பேசியிருக்கிறோம். காய்கறிகள் வந்து அவசர சிகிச்சைக்கும் நாட்பட்ட சிகிச்சைக்கும் எப்படிலாம் பயன்படுதுன்னு சொல்லிட்டு ஈஷா நடத்திய இதே மாதிரி காய்கறி திருவிழா மதுரையில் நம்ம இதை பற்றி நம்ம விளக்கமாக கொடுத்துருக்குறோம். அதனுடைய ஒரு நிழலாக தான் இதையும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நாட்பட்ட நோயின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா கேன்சர் இருக்குது. கேன்சருக்கு வெள்ளை பூசணிக்காய் சொல்கிறோம். நாட்பட்ட நோய் சிறுநீரக மண்டலம் கிட்னி ஃபெயிலியர், அதுக்கு கத்திரிக்காய் சொல்லுவோம். பேரலிசிஸ் வாதம் ஒரு பக்கமாக போயிடுது, அதுக்கு கொத்தவரங்காய்.
தூக்கம் இல்லை, மனநோய், மனதளவில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா புடலங்காய் சொல்லுவோம். அதே மாதிரி ஹெரண்யா, குடல் இறக்கம், கர்ப்பப்பை இறங்கிருச்சு, அந்த மாதிரி விஷயத்துக்கு அரசாணிக்காய். தோலில் இருக்கக்கூடிய சொரியாசிஸு, அதுக்கப்புறம் எஸ்கீமா, இந்த மாதிரி ரொம்ப நாட்பட்ட தோலுக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, இதுக்கெல்லாம் கோவக்காய். ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முருங்கை விதை. மெயினாக சுகருக்கு, உடம்புல புண்ணு ஆறாமல் இருந்து அதை ஆத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து பீர்க்கங்காய். எலும்பு மண்டலம் மற்றும் ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கொப்பரை தேங்காய். தைராய்டு முக்கியமாக அது மேலே கீழே ஹைப்பர் ஹைப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து எலுமிச்சம்பழ தோல். ப்ரெஷருக்கு வெண்டைக்காய். ஹார்ட்டு, அதே மாதிரி இரத்த நாளங்கள், வெரிகோஸ் வெயின்ஸு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வாழைக்காய். இப்படி இருதயத்தினுடைய செயல்பாடுகளே கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 40-30% தான் அது இயங்குது அப்படின்னா இந்த வாழைக்காயை சாப்பிட சாப்பிட அதிகரிக்கும். இப்படி எல்லா வித நோய்களுக்குமே வந்து காய்கறிகள் நிச்சயம் வந்து வழிவகை செய்யும், உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கும். உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஆரோக்கியமாக இருக்க வச்சுக்க வேண்டியது நம்முடைய கடமை.